இந்த மாதிரிதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுமே குறி வச்சிட்டு இருக்கிறாங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோலையும் பேச போறோம். இந்த ஆட்டக்களம் மாதிரி தான் அரசியல் களமும் ரொம்ப சூடா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் ஆட்ட நாயகன் ஆக போறது அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய போட்டியே இருக்கு. எல்லா கட்சி தொண்டர்களும் நம்ம தலைவர் தான் முதலமைச்சர் ஆகணுன்ற ஒரு கனவோட இருக்காங்க. அதுல புது வரவா வந்திருக்கக்கூடிய விஜய் அவர் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் தலைப்பு செய்தியாவே மாறுது. ஊடகங்கள் பெரிய அளவுக்கு கவனிக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு விமர்சனம் அவர் மேல இருக்கு இல்லையா? அவர் திமுகவை கடுமையா விமர்சனம் பண்றாரு, பிஜேபியையும் கொள்கை எதிரின்னே சொல்லிட்டாரு. ஆனா அதிமுகவை மட்டும் எதுவும் பேசுறதே இல்லை. இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு கதை இருக்குன்னு சொல்றாங்க. அது கதையா இல்ல ஸ்ட்ராட்டஜியா?
அதிமுக வந்து தவெக குறிப்பா விஜய் விமர்சிக்காமல் இருப்பதற்கு காரணம் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கான மூவ் தான் நான் பாக்குறேன். நான் அதிமுகன்ற ஒரு கட்சியை பார்த்தீங்கன்னா ஒரு பர்சனாலிட்டி ட்ரிவன், ஒரு கரிஷ்மாட்டிக் பேஸ்ட் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி தான். அந்த கட்சியில இன்னைக்கு வந்து அவங்க எதிர்பார்த்த ஒரு கரிஷ்மாட்டிக் லீடர் இல்லை. ஜெயலலிதா வந்து இன்னைக்கு நம்மோட இல்லை. ஸோ அப்போ அந்த கட்சியை பொறுத்தவரையில் அந்த கட்சிக்கு ஒரு டிமாண்ட் இருக்கு. ஒரு பர்சனாலிட்டி ட்ரிவன் பாலிடிக்ஸ் யாராவது பண்ணாங்க அப்படின்னா அந்த கட்சி இயல்பாகவே அதை வந்து எடுத்துக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஸ்பேஸ் அதிமுகவில் இருக்கும்போது அதை ஏன் நம்ம மிஸ் பண்ணணும் அப்படின்றது கூட விஜயினுடைய ஒரு மூவாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அதிமுக வந்து விஜய் விமர்சனம் பண்ணாமல் இருந்தார் அப்படின்னா அவருக்கு என்ன பெனிஃபிட்னு பாருங்களேன். இப்போ இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு பொலிட்டிக்கல் பேட்டில்ல அதிமுக ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் இல்லை ஒவ்வொரு இன்சிடென்ட்ஸ்லையும் அது எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருக்கு. அதோடைய ஒரு வீக்கரான தலைமையை வந்து அது ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கு. ஏன்னா அந்த கட்சியில வந்து ஒரு லீடர்ஷிப் கிரைசிஸ் இருக்கு அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. அப்ப அந்த லீடர்ஷிப் கிரைசிஸ் இருக்கும் பொழுது அது இன்னும் எக்ஸ்போஸ் ஆச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம கேப்சர் பண்ணலாம் அப்படின்றது கூட விஜயுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜியா இருக்கும்னு நான் பாக்குறேன்.
அதிமுகவை பத்தி விஜய் பேசாம இருக்கிறதுக்கு இதை ஒரு காரணமா சொன்னாலும் கூட அவர் பேசாம இருக்கிறதுக்கு காரணம் அதிமுகவோட கூட்டணி அமைக்கிறதுக்கு அவருக்கு ஒரு பிளான் இருக்கு, அதனால கொஞ்சம் டிசம்பர் வரை இப்படியே தான் போவாங்க, அதுக்கப்புறம் கேமே வேற மாதிரி இருக்கும்லாம் சொல்றாங்க இல்லையா? இதை மக்கள் மனசுல வேற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷனை ஏற்படுத்தாது.
அதிமுக கூட்டணியில வந்து பாஜக இருக்கு. இப்ப ட்ரெடிஷ்னலா அதிமுகவுக்கு வந்து வாக்களிச்சிருப்பாங்கல்ல மைனாரிட்டிஸ், இப்போ அவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன். இப்போ நம்ம வந்து அதிமுகவுக்கு ஓட்டு போடுறதா இல்லை வந்து நம்ம வேற ஏதாவது கட்சிகளை பார்த்து ஓட்டு போடுறதா அப்படின்ற குழப்ப மனநிலை இருக்கும். இப்போ அதிமுகவை பொறுத்தவரையில கம்ப்ளீட்டா அவங்களுக்கு வந்து மைனாரிட்டி ஓட்ஸ் வந்து கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பிட் அண்ட் பீசஸாக அங்கங்கே ஒவ்வொரு பாக்கெட்லையுமே அவங்களுக்கு இன்னைக்கும் மைனாரிட்டி ஓட்ஸ் இருக்கு அப்படின்றது உண்மை. மேபி அதோடைய ரேஞ்ச் வேணா ரொம்ப குறைவா இருக்கலாம், பட் அவங்களுக்குன்னு வாக்களித்தவர்கள் இன்னமும் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில அந்த மதச்சார்பின்மையை ஆதரிக்கக்கூடிய ஒரு கட்சியாக அதிமுக இருக்கு. நீண்ட காலமாக அப்படிதான் அது இருந்திருக்கு. எந்த இடத்துலையும் அது வந்து செக்குலரிசத்தை விட்டு கொடுத்ததே கிடையாது. இப்ப கம்ப்ளீட்டா வந்து செக்குலரிசத்துக்கு எதிராக நிற்கக்கூடிய ஒரு கட்சியோட அவங்க கூட்டணி சேரும்போது என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, மைனாரிட்டிஸ் மட்டும் இல்லை, இப்ப மற்றவங்களும் இருக்காங்களா, ஒரு சுப்பிரமணியா இருப்பாரு, இல்ல ஒரு கணபதியா இருப்பாரு, அவர் வந்து மதச்சார்பின்மையை பின்பற்றக்கூடியவரா இருப்பார். உதாரணத்துக்கு இப்ப நீங்களே இப்ப ஜெயச்சந்திரன் இருப்பீங்க, நீங்க வந்து தினசரி கோயிலுக்கு போவீங்க, எல்லாமே பண்ணுவீங்க. பட் எந்த இடத்துலையும் உங்களுக்கு வந்து மத ரீதியிலான ஒரு பாகுபாடு அப்படின்றது இருக்காது. ஸோ அந்த மாதிரியான மனநிலையில் இருக்கக்கூடியவங்க அதிமுகல அதனுடைய செக்குலர் வேல்யூஸுக்காக இதுவரை ஓட் போட்டிருப்பாங்க. இப்போ அவங்க வந்து மாற்றுக் கட்சிகளை தேடி போகக்கூடிய ஒரு சூழலை இன்னைக்கு அதிமுக பாஜக கூட்டணி ஏற்படுத்தியிருக்கு. இப்போ இந்த வாக்குகளையும் நம்ம வந்து எப்படியாவது அறுவடை பண்ணணும் அப்படின்றது கூட விஜயினுடைய ஒரு பார்ட் ஆஃப் the ஸ்ட்ராட்டஜியா இருக்கலாம்னு நினைக்கிறேன். அதனால தான் எந்த இடத்துலையும் அதிமுகவும் நம்ம வந்து அட்டாக் பண்ண தேவையில்லை, நம்ம வந்து நம்ம ஸ்ட்ராட்டஜி படி போகலாம். அட் லாஸ்ட் வந்து நமக்கு ஒரு ஸ்பேஸ் கிடைக்கும் போது அந்த ஸ்பேஸை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்றாரோ என்னமோ.
ஆதவ் அர்ஜுனா சொன்னது நம்ம சாதாரணமா எடுத்துக்க முடியாதுல்ல. அதிமுக தொண்டர்கள்லாம் இங்க வந்துட்டாங்க, அப்புறம் எதுக்கு நாங்க அதிமுகவை பத்தி பேசணும்னு அவர் ஒரு விஷயத்த சொல்றாரு. அதுல என்ன ஒரு நோக்கம் இருக்கு? அவர் கட்சியோட பொதுச் செயலாளர் யாரோ ஒருத்தர் சொன்னாருன்னா சாதாரணமா கடந்து போயிடலாம். டிவிகேவோட வாய்ஸ் அதை அதை எடுத்துக்க முடியும்.
அதிமுக பொறுத்தவரையில வேணா வந்து தவெக நம்ம கூட்டணிக்கு வரணும் அப்படின்றது அவங்களுடைய ஆசையா இருக்கலாம், விருப்பமா இருக்கலாம். ஆனா தாவேக்காவுடைய பை நேச்சரே பாத்தீங்க அப்படின்னா அந்த கட்சி வந்து இன்னொரு கட்சியோட கூட்டணி போகக்கூடிய ஒரு தன்மையோடய இல்லை. அந்த கட்சியை நம்பி வேற யார் வந்தா வேணா சேர்த்துப்பாங்க அப்படின்றதான் விஜயினுடைய முதல் மாநாட்டிலே அவர் வந்து தெளிவுபடுத்தின விஷயம். விஜயை முதலமைச்சராக்க வேண்டும் அப்படின்றதுதான் அந்த கட்சியினுடைய கொள்கை கோட்பாடு எல்லாமே. மேபி அவங்க வந்து ஐந்து கொள்கை தலைவர்களை வச்சிருந்தாலும் கூட அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா எப்படியாவது நம்ம விஜயை வந்து முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்றதான் அவங்களுடைய நோக்கம். அவங்க எல்லாருமே ரசிகர்கள். அவங்க வந்து இப்ப இன்னைக்கு அரசியல் சாயம் பூசப்பட்டு ஒரு தொண்டர்களாக மாற்றப்பட்டிருக்காங்க. அவங்கள வந்து அதிமுகவுக்கு ஓட்டு போட வைக்கிறது, எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்க வைக்கணும்னு நினைக்கிறது வந்து நிச்சயமாக அங்கே ஒர்க் அவுட்டே ஆகாது. அது வந்து நல்லாவே விஜய்க்கு தெரியும். அதனாலதான் வந்து இப்போதைக்கு ரொம்ப கால்குலேட்டடான ஒரு ரிஸ்க் எடுப்போம், நம்ம வந்து திமுகவையும் பாஜகவையும் மட்டுமே நம்ம அட்டாக் பண்ணுவோம். இது மாநிலத்துல வந்து ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி திமுக. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா திமுகவை வந்து நம்ம முதன்மை எதிரியாக அவங்கள கூர்மைப்படுத்தும் போது நமக்கான அந்த வெற்றி வாய்ப்பு அப்படின்றது அதிகரிக்கும். ஏன்னா இங்க வந்து வாக்கரசியலே அப்படின்றது தீவிரமான பாஜக எதிர்ப்பு, தீவிரமான திமுக எதிர்ப்பு. முன்னாடி தீவிரமான திமுக எதிர்ப்பு அப்படின்றது முன்னிலைப்படுத்தப்பட்டது. அதிமுக வீக்கன் ஆனனால திமுகவுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. பாஜக வந்து கூர்மைப்படுத்தக்கூடிய வகையில பாஜக எதிர்ப்பை வந்து அவங்க ரொம்ப அதிதீவிரமாக கூர்மைப்படுத்திட்டாங்க. அதனால பாஜக எதிர்ப்பை முன் வைக்கும் பொழுது நமக்கு வந்து ஓட் கன்வர்ஷன் நடக்கும்னு திமுக நினைக்குது. அந்த ஸ்டாண்டர்ட் தான் இப்போ விஜய் எடுத்திருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். எந்த வகையிலையும் அதிமுகவை அட்டாக் பண்றதுனால விஜய்க்கோ இல்ல மற்ற கட்சிகளுக்கோ லாபமே கிடையாது. அதிமுக அதே எக்ஸ்போஸ் ஆகி வீக்கன் ஆகும்போது அந்த ஓட்டர்ஸை வந்து நம்மளால ஸ்பிளிட் பண்ணிக்க முடியும், நம்மளால வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்க முடியும் அப்படின்றது தான் I think தாவேக்காவுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜியா இருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுது.
அஜித் அரசியல் வேணான்னு சொல்லிட்டாரு, ஆனா அவருடைய ரசிகர்களுக்கு ஓட்டு இருக்கு. அஜித்தும் அவருடைய கடமையை செய்வாரு, ஆனா அவர் யாரையும் ஆதரிக்க போறது இல்லை. ஆனா அந்த ரசிகர்களுக்கு பொலிட்டிக்கலாவும் சரி இல்ல சினிமாவிலையும் சரி ஒரு ஸ்டாண்டு கண்டிப்பா இருக்கும். அதை அவங்க எப்படி வெளிப்படுத்த போறாங்க, அந்த வாக்குகள் யாருக்கு சாதகமா மாறும், அதுல விஜய்க்கு எவ்வளவு போகுன்றது ஒரு பெரிய கேள்வி இல்லை. நம்ம நிறைய பேனர்லாம் பார்த்தோம் மாநாடு டைம்லயே வந்து அஜித் ரசிகன் விஜய் தொண்டன் எல்லாம் சொன்னாங்க. அது அப்படி போக வாய்ப்பு இருக்கா? இல்ல விஜய்க்கு விஜய் வெர்சஸ் அஜித்துங்கிற சினிமால இருக்க போட்டி அரசியல்லையும் மாறி அது வேற ஒரு கட்சிக்கு சாதகமாகவும் போக வாய்ப்பு இருக்கா?
இப்போ திமுகவுடைய வாக்குகளை வந்து விஜய் அதுல இருந்து பிரிப்பதற்கு, விஜயுடைய ஷேரை பிரிப்பது அப்படின்றது ரொம்ப எளிது. பொதுவாகவே வந்து திமுகல இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறை இருக்காங்கல்ல, இப்போ காலங்காலமா வந்து திமுக ஃபேமிலியில இருந்திருப்பாங்க. இன்னைக்கு வந்து விஜய் ஏன் வரக்கூடாது அப்படின்னு கேட்கக்கூடியவர்கள் இந்த கேள்வியை அதிகமா திமுக ஃபேமிலியில தான் கேட்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ அந்த வாக்குகளை எக்ஸ்ட்ராக்ட் பண்றது விஜய்க்கு ரொம்ப ஈஸி. ஆனால் அதிமுக வாக்குகளை வந்து அப்படி ஈஸியாக விஜயால எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட முடியாது. ஏன்னா விஜயுடைய கரியர்லேயே பார்த்தீங்கன்னா அவருடைய பொலிட்டிக்கல் ஆம்பிஷன் வர்றதுக்கு கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தலைவா, மெர்சல் இந்த ரெண்டு படங்கள் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் பிளே பண்ணது. தலைவா படத்தின் போது ஜெயலலிதா கொடுத்த நெருக்கடி பவர் அப்படின்னா என்ன அப்படின்றத அவருக்கு புரிய வச்சது. மேபி நம்மளும் பவருக்கு வந்தால் நமக்கும் பல அதிகாரங்கள் கிடைக்கும் அப்படின்றது கூட ஒரு பொலிட்டிக்கல் ஆம்பிஷனாக அவருக்கு உருவாகி இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. மெர்சல் படத்துல பார்த்தீங்கன்னா பிஜேபியோடைய அந்த தீவிரமான எதிர்ப்பு அப்படின்றது ஒரு லைம் லைட்டாக அவருக்கு கொடுத்தது. ஆக்சுவலாக இந்த ரெண்டு மூவிஸுமே வந்து அவருக்கு ஒரு பொலிட்டிக்கல் ஆம்பிஷனை வந்து ஓப்பன் பண்ணதா சொல்றாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது அதிமுக வாக்குகளை வந்து விஜயால அவ்வளோ ஈஸியாக வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணியிருக்க முடியாது. ஆனால் இன்னைக்கு வந்து அவருக்கு அந்த மாதிரியான வாய்ப்பு வந்ததுக்கு காரணம் வந்து அதிமுகவை அவர் விமர்சனம் பண்ணாமல் இருந்தது தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதிமுகவுக்கு எப்பயுமே வந்து ஒரு நேச்சுரல் சாய்ஸாக வந்து அஜித்தை வந்து ரொம்ப பிடிக்கும். அதிமுகவில் இருக்கக்கூடிய நிறைய தொண்டர்களை நீங்கள் வந்து யங்ஸ்டர்ஸை நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா அவங்களுக்கு அஜித் மேலே ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கும். இப்போ எப்படி வந்து அஜித்தை பிடிச்சது அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு சொல்ல தெரியாது. பட் அவங்களுக்கு வந்து அஜித்தை பிடிக்கும், அஜித்னாலே பிடிக்கும். அந்த ஒரு பிடிப்பு அப்படின்றது விஜய்கிட்ட இருக்குமான்னு கேட்டால் விஜய்கிட்ட பெரிய அளவில் விஜயை பற்றி கேட்டிங்கன்னா அவங்க வந்து மோக் பண்ணுவாங்க, இல்லை வந்து விஜயெல்லாம் எங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அதுதான் அவங்களுடைய பதிலாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு சூழல் வந்து மாறி இருப்பதா நான் பார்க்குறேன். ஏன்னா அதுக்கு முக்கியமான காரணம் இந்த ஸ்ட்ராட்டஜிக் மூவ். அவங்க வந்து எந்த வகையிலையும் அதிமுகவை பற்றி பேசாம, அதிமுகவுடைய மறைந்த தலைவர்களை பற்றி பேசாம அமைதியா இருப்பது அப்படின்றது நேச்சுரலா வந்து அதிமுக பாஜக பிடிக்கல அப்படின்னா இன்னொரு சாய்ஸா நம்ம யாரை போய் தேடலாம் அப்படின்னா மேபி நம்ம வந்து விஜயை சூஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு, ஒரு மனநிலைக்கு அவங்க மாறி இருக்காங்க அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
நாம் தமிழர் கட்சியும் அதிமுக கூட்டணிக்கு வரணும்னு ஒரு அழைப்பு விடுத்திருக்காரு edappadi palanisamy.
ஆனா அவங்களும் ஒரு பதினஞ்சு வருஷமா தனித்தே தான் களம் காண்றாங்க. அவங்க தோல்விகளை கண்டு துவண்டு போகவே இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்குவதற்கு, இல்ல அவர் சொல்ற மாதிரி திமுகவை வீழ்த்துவதற்கு சீமானு ஏன் வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்கணும்? அப்படி ஒரு தேவை இருக்கா உண்மையிலேயே?
அதிமுகவுக்கு தான் இப்போ எல்லா தேவைகளும் இருக்கு. நாம் தமிழர் கட்சிக்கோ இல்லை தாவேக்காவுக்கோ அப்படியான தேவைகள் இருப்பது போல தெரியல. ஏன்னா நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையிலும் அவங்க ஸ்டாண்டை வந்து கிளியர் பண்ணிட்டாங்க, தனித்து தான் போட்டி அப்படின்றதுல வந்து உறுதியா இருக்காங்க. அதை பல முறை வந்து அவர்கிட்ட கேள்வியாக கேட்டும் கூட அவர் வந்து உறுதிப்படுத்திட்டாரு, தனித்து தான் போட்டி அப்படின்றத சொல்லிட்டாரு. இப்ப அவர் வந்து கூட்டணிக்குன்னு போகணும் அப்படின்னா அவர் வந்து விஜயோடைய கூட்டணிக்கு போகலாமே. விஜயை அவர் ஒதுக்கி தள்ளும் பொழுது அவர் ஏன் வந்து அதிமுகவோட கூட்டணிக்கு போகணும் அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது தானே. ஸோ அதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது குறைவு. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையில கிட்டத்தட்ட அது வந்து ஒரு பர்சனாலிட்டி ட்ரிவன் கட்சி தான். அந்த கட்சியில அவர் தான் முகம், அவர் தான் டிசைடிங் அத்தாரிட்டி, அவரை மீறி யாருமே இல்லை அப்படின்றதுல வந்து ரொம்ப உறுதியா சீமானவர்கள் இருக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து அவங்க போறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது கிடையாது. தாவேக்காவை பொறுத்தவரையில நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தாவேக்காவுக்கும் அந்த ஒரு அவசியம் ஏற்படாது அப்படின்னு நினைக்கிறேன். இப்ப அதிமுகவோட யார் தான் கூட்டணிக்கு போவா அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எந்தெந்த கட்சிகள்லாம் அதிமுகவோட கூட்டணியில இருந்தாங்களோ, இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக பிளஸ் பாஜகல எந்தெந்த கட்சிகள் இருந்தாங்களோ அவங்க தான் மீண்டும் இந்த கூட்டணியில இடம்பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. மேபி உங்களுக்கு வந்து தேமுதிக அந்த கூட்டணியில ஆடான் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருப்பதா நான் பாக்குறேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேமுதிக வந்து அந்த கூட்டணியில இடம்பெறல. மேபி பாஜகவுடைய அழுத்தத்தினால அவங்க உள்ள வருவதற்கான ஒரு ஸ்கோப் கூட இருக்கலாம். மற்றபடி வந்து பிரம்மாண்ட கட்சி, மெகா கூட்டணி அப்படின்னு அவரால் பெரிய அளவுல கூட்டணியை பில்ட் பண்ண முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். முக்கியமான காரணம் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழல் அப்படின்றது வேற. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இல்ல ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் இதெல்லாம் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அதனுடைய அரசியல் தன்மை அப்படின்றது வேற. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பத்தி நம்ம பேசும்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் களம் அப்படின்றது வேற ஒன்னா இருக்கு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவங்க அடைந்த ஒரு எழுபத்தைந்து தொகுதிகள் வெற்றி பெற்றாங்க. அந்த மாதிரியான ஒரு பெரிய வெற்றியெல்லாம் வந்து அதிமுக தலைமையிலான இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியோ அல்லது பாஜக தலைமையிலான இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியாலேயோ பெறுவது அப்படின்றது அவ்வளவு சுலபமான விஷயமே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு யங் ஃபோர்ஸை நம்பி ஒரு பெரிய ஆக்டர் வந்து உள்ள வந்திருக்கிறார் விஜய் அப்படின்ற ஒரு நபர். ஸோ அப்போ அவர் வந்து நிச்சயமாக வாக்குகளை பிரிப்பார். அப்ப வாக்குகளை பிரிக்கும் பொழுது அதிமுக பாஜக தலைமையிலான அந்த கூட்டணி ஒரு பெரிய சரிவை சந்திக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.